வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம்னு பாருங்கள். காடை வாங்கியிருக்கோம். காடை மிளகு வறுவல் தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம காடையை நம்ம வெட்டி சுத்தமாக மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்துக்கிருவோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம காடையை வெட்டிக்கிருவோம், கொஞ்சம் சைஸ் பீஸாக. இப்போ காடையை வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ மஞ்சள் பொடி போட்டு நல்லா விரவி அலசி எடுத்துக்கிருவோங்க. எடுத்துட்டு இப்போ சீரகம் மிளகாயெல்லாம் போய் அடுப்பில் நம்ம லேஸ் தீ போட்டு வறுத்து எடுத்துக்கிருவோம். எங்கள் ஊரில் வந்து காற்று அதிகமாக அடிக்கிறதுனால வெளியே தான் அடுப்பு வச்சுருந்தோம். இப்போ நாங்கள் இந்த சின்ன குச்சிக்களை வச்சு அடுப்பு வச்சுருக்குறோம். அதில் வந்து கோழிக்கறி குழம்பு வெந்துக்கிட்டு இருக்குது <laughs> தனியாக. இப்போ வந்து நம்ம மிளகு சீரகத்தை வறுத்து எடுத்துக்கிருவோம்.
நம்ம சீர்தீயாக போட்டு தான் மிளகு சீரகத்தை வறுத்து எடுத்துக்கிறணும். சின்ன சின்ன குச்சல் தாங்க. எங்கள் சின்ன குச்சி வீட்டுக்குள்ள வச்சு நாங்கள் சமையல் பண்ணுறோம் இன்னைக்கு. நல்லா ஆறட்டுங்க. ஆறையும் அப்படியே அம்மியில் அப்படியே முணுக்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்க, நல்லா பொற்காஞ்சட்டிலேயே வறுத்து எடுத்துக்கிட்டோம். நல்லா ஒரு வாசமாக இருக்குது. இப்போ அடுப்பு இது அம்மிக்கல்லில் வச்சு நல்லா பவுடர் மாதிரி முணுக்கி எடுத்துருவோங்க. நம்ம அம்மியில் வச்சு முணுக்கும் போதே வாசத்தை பாருங்க. எந்த ஒரு மசாலையும் நம்ம வறுத்து இப்படி அம்மியில் அரைச்சா அதோட மணமே தனி ருசி தாங்க. டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும். அதை அம்மியில் வச்சு முணுக்கையும் எப்படி பவுடர் மாதிரி வந்துட்டு இப்படி முணுக்கி எடுத்துக்கிருவோங்க. எங்கள் ஊரில் காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்க, இப்போ என்னென்ன தேவைன்னு நான் சொல்லிடுறேன். வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி இலை, கருவேப்பிலை, 5 வத்தல். இது வந்து நம்ம அம்மியிலேயே வறுத்து எடுத்த மிளகு சீரகப்பொடி, மல்லிப்பொடி, வத்தப்பொடி, மிளகு பொடி, கறி மசாலா பொடி. இப்போ வந்து பட்டை வகை சேர்த்துக்கிருவோம். எண்ணெய் சூடேறிட்டு வத்தல் 5 வத்தல் சேர்த்துக்கிருவோம்.
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வதக்கிக்கிருவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறத்தட்டியும் நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். பச்சை வாடை மாறிட்டு இப்போ நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வந்துடணும். வதங்கி நல்லா நம்ம வறுத்து அம்மியிலேயே முணுக்கி எடுத்த மிளகு பொடி, வத்த பொடி, இது மிளகு பொடி, கறி மசாலா பொடி, மல்லிப்பொடி இதெல்லாம் இப்போ சேர்த்துருவோங்க. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கையும் நம்ம காடையை சேர்த்துக்கிடுவோம். இப்போ பார்ப்போங்க, திறந்து பாருங்க, நல்லா கொதிச்சு வத்தி வந்திருக்கு. நம்ம இந்த டயத்தில் நம்ம காடையை சேர்த்துருவோம்.
காடையில் வந்து மசாலாவையெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா வெந்து வத்தி வரையும் நம்ம கட்டியான டேச்சுக்கு வரையில் நம்ம இறக்கிக்கிருவோம். இப்போ அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ காடை நல்லா வெந்துருச்சு. இப்போ மல்லித்தழையை தூவி அப்படியே இறக்கிடுவாங்க. இப்போ காடை மிளகு வறுவல் பண்ணியாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இன்னைக்கு கறி குழம்பும் வச்சுருக்கோம். நான் கறி குழம்பை ஊற்றி இன்னைக்கு காடை மிளகு வறுவலை வச்சு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சுட சுட இருக்குது. அப்படியே அடுப்புல இருந்து சுட சுட இறக்குன உடனேயே நாங்கள் சாப்பிட்றோங்க சாதத்தை. பாருங்க, நல்லா கறிலாம் வெந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது காடை மிளகு வறுவல்.
எங்கள் அக்கா வீட்டில் இன்னைக்கு காடை மிளகு வறுவல் வச்சுருக்காங்க. நான் காடை இது வரையும் சாப்பிட்டதே இல்லை. இப்போ தான் முத முத சாப்பிட்றேன். ஆனால் காடை நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
காடை வறுவல் வச்சுருக்கு எங்கள் வீட்டில். சூப்பராக இருக்குங்க. நல்லா கறிலாம் வெந்துட்டு இதேமாரி மெத்தடை வச்சு சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள் குடும்பத்தோடு வந்து. சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு சாப்பாடாக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதேமாரி சாப்பிட்டு பாருங்கள் குடும்பத்தோடு.
ஏற்கனவே லெக் பீஸை கடிச்சு சாப்பிட்டுட்டேன். அருமையான டேஸ்ட்டாக இருக்குதுங்க காடை மிளகு வறுவல். நீங்களும் இதேமாரி காடையை வாங்கி சமைச்சு சந்தோஷமாக குடும்பத்தோடு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தங்கச்சி இப்போ தான் முதல் முறையாக காடை சமைச்சு வச்சதை சாப்பிட்றாங்க. இதுக்கு முன்னாடி சாப்பிட்டது கிடையாது. இதான் முதல் முறையாக சாப்பிட்டு அவங்களே சொல்லியிருப்பாங்க.